பிள்ளையானை கைது செய்ததன் நோக்கம் வேறு, ஆனால் பிள்ளையானிடம் இருந்து வந்திருக்கின்ற அதிர்ச்சியூட்டுகின்ற செய்திகள் இப்போது இலங்கையையே திருப்பி போட போகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது ஆனந்த விஜயபால இந்த தகவலை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் Pillayan உண்மையை சொல்லிவிடுவாரோ சொல்லிவிடுவாரோ என்ற அச்சத்திலே முன்னாள் ஜனாதிபதி ஒருவரும் முன்னாள் பிரதமர் ஒருவரும் தினம் தினம் அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களோடு பேசுவதற்கு, அதாவது இந்த அரசாங்கத்தோடு பேசுவதற்கு தூதனுப்பி வருகின்றார்கள் என்ற அடிப்படையிலே பிமல் ரத்நாயக்கவும் இந்த கருத்தை மக்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள் எல்லோரும் வாருங்கள், மீண்டும் வாருங்கள், நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற அடிப்படையிலே முல்லைத்தீவு, குறிப்பாக புதுக்குடியிருப்பிலே வைத்து அறைகூவலை விடுத்திருக்கின்றார் Anura Kumara Dissanayake. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது தேர்தல் பிரச்சாரங்கள் என்பது தீவிர தீவிரம் பெற்று வருகின்றது என்று நான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது ஏனைய கட்சிகள் தீவிரம் காட்டுகின்றதோ இல்லையோ, இந்த Anura Kumara Dissanayake தரப்பானது மிக தீவிரம் காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதுவும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் நேரடியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை செல்ல ஆரம்பித்திருக்கின்றார். அவர் யாழ்ப்பாணத்திற்கு வந்து விட்டார், மன்னாருக்கு சென்று விட்டார். அதே போன்று நேற்றைய தினம் கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற பகுதிகள், இன்றைய தினம் முல்லைத்தீவு போன்ற பகுதிகளுக்கெல்லாம் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற Anura Kumara Dissanayake இன்றைய தினம் முல்லைத்தீவிலே குறிப்பாக புதுக்குடியிருப்பிலே வைத்து மிக பெரும் ஒரு அறைகூவல் அல்லது அழைப்பை விடுத்திருக்கின்றார் புலம்பெயர் தமிழர்களுக்கு. குறிப்பாக இந்த அதாவது வடக்கானது யுத்தத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதி. எனவே இன்றும் தமிழர்கள் யுத்தத்தினால் எதற்காக பாதிக்கப்பட்டார்களோ, எப்படி பாதிக்கப்பட்டார்களோ அப்படியான விடயங்களில் அவர்கள் இன்னும் வெளிவரவில்லை. யுத்தத்தின் வடுக்களோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே மிக விரைவிலே தமிழர்களுக்கான, தமிழர்கள் எதற்காக யுத்தத்திலே போரிட்டார்களோ அதற்கான தீர்வுகள் எல்லாம் வழங்கப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு யுத்தத்தினுடைய வடுக்கள், குறிப்பாக வீடுகளை இழந்திருக்கின்றார்கள், அங்கங்களை இழந்திருக்கின்றார்கள், உறவினர்களை இழந்திருக்கின்றார்கள், அத்தனைக்குமான ஒரு தீர்வாக ஒன்று பெற்றுக் கொடுக்கப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருப்பதாக சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த முல்லைத்தீவினுடைய குறிப்பாக இந்த கொக்குழாய் பாலம் புனரமைப்பு செய்யப்படும் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார். இதை செய்கின்ற போது வடக்கிற்கும் கிழக்கிற்குமான இணைப்பு, குறிப்பாக இந்த முல்லைத்தீவிற்கும் திருகோணமலைக்குமான இணைப்பை ஏற்படுத்தலாம் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதேபோன்று வட்டுவாகல் பாலத்திற்கு என்று சொல்லி ஆயிரம் மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் மிக விரைவில் அந்த பால கட்டுமானங்கள் இடம்பெறும் என்பதையும் Anura Kumara Dissanayake சொல்லியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் மாங்குளத்தை ஒரு கைத்தொழில் பூங்காவாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு சொல்கின்றோம், உடனடியாக நாட்டிற்கு வந்து முதலீடுகளை போடுங்கள், இங்கே இனி இனவாதத்திற்கு இனவாத பேச்சிற்கு இடமில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே உங்களுடைய முதலீடுகள், நீங்கள் மிக பெரும் செல்வந்தர்களாக இருக்கின்றீர்கள், நாட்டிற்கு திரும்ப வாருங்கள், சேர்ந்து நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற அடிப்படையிலே Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். எனவே இதில் ஒரு மிக முக்கியமான விடயம், தமிழர்கள் கேட்கின்ற ஒரு தீர்வு அல்லது தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வை கொடுக்கின்ற போது Anura Kumara Dissanayake ஜனாதிபதி எல்லாம் அங்கே அழைப்பு விடுக்க வேண்டியதில்லை, மாறாக தமிழர்களை அதை பார்த்துக் கொள்வார்கள். இப்போதும் அவர்கள் சொல்கின்ற விடயம்தான் இந்த விடயம்தான். காரணம், எங்களுக்கான நாங்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வு கிடைக்கின்ற போது நிச்சயமாக எங்களுடைய பகுதியை நாங்களே ஒரு பாலைவன சோலை போன்று மாற்றி விடுவோம் என்பதுதான். ஆனால் அதுதான் இன்னும் கிடைக்கப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த இராணுவத்தினருடைய வசம் இருக்கின்ற காணிகள் எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக வடக்கு வடக்கு கிழக்கிலே பல காணிகள் இருக்கின்றது. வடக்கிலே அதிகமான காணிகள் இராணுவத்தினருடைய வசம் இருக்கின்றது. யாழ்ப்பாணமாக இருக்கலாம், முல்லைத்தீவாக இருக்கலாம், கிளிநொச்சியாக இருக்கலாம், மன்னாராக இருக்கலாம், வவுனியா என்ற எல்லா இடமுமே எல்லா பகுதிகளுக்குமே இராணுவம் தங்களுடைய பாதுகாப்பு கருதி காணிகளை கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த காணிகள் எல்லாம் விடுவிப்பது சார்ந்து இராணுவத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகின்றது. மிக விரைவில் இந்த காணிகள் விடுவிக்கப்படும் என்ற அடிப்படையிலே உறுதிமொழி அளித்திருக்கின்றார் Anura Kumara Dissanayake. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த கூகுள் வரைபடத்தை பார்த்துத்தான் இப்போது காட்டு பகுதி என்று சொல்லி முல்லைத்தீவினுடைய, கிளிநொச்சியினுடைய, வவுனியாவுடைய பல பகுதிகள் அடையாளமிடப்பட்டிருக்கின்றது. அதற்குள்ளே மக்கள் விவசாயம் செய்த காணிகளும் அகப்பட்டு போய்விட்டது. எனவே மிக விரைவிலே அந்த காணிகள் அத்தனையுமே பரிசீலனை செய்யப்பட்டு மக்களுக்கு வழங்கப்படும். அதாவது வனவள திணைக்களத்தின் கீழே உள்ள காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த விடயத்தை பாராளுமன்றத்துக்குள்ளே நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த ரவிகரன் அவர்களும் சுட்டிக்காட்டியிருந்தார். தமிழ் மக்களுடைய காணிகள், பூர்வீகமாக விவசாயம் செய்து கொண்டிருந்த காணிகளை எல்லாம் அடாத்தாக இந்த வனவள திணைக்களம் பிடித்து வைத்திருக்கின்றது. கூகுள் வரைபடத்தினுடைய உதவியோடு அவர்கள் அங்கே அதை படமாக்கி அதனை வனவள திணைக்களத்துக்கு சொந்தமான பகுதிகள் என்று எல்லையிட்டிருக்கின்றார்கள். எனவே அதற்குள்ளே மக்கள் விவசாயம் செய்த நிலம் இருக்கின்றது, அதோடு அங்கே வீடுகள் இருந்தது, கிணறுகள் இருந்த அடையாளங்கள் இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே அதற்கு நாங்கள் இப்போது அனுரகுமார திசாநாயக்கவும் அதை வைத்து சொல்லியிருக்கின்றார், அந்த காணிகள் எல்லாம் மக்களின் கைகளிலே ஒப்படைக்கப்படும் என்று. இதிலே வடிவேல் சொல்வதை போன்று ஒரு நகைச்சுவை இருக்கிறது. குறிப்பாக உங்களுடைய ஓப்பனிங் நல்லா தான் இருக்கின்றது, பினிஷிங் சரியில்லையேப்பா என்று. அதாவது சொல்வது சிறப்பாக இருக்கின்றது, நல்ல விடயம் தான், கேட்கவும் நன்றாக இருக்கின்றது. ஆனால் செயற்படுத்துகின்றார்களா என்றால் மிக மிக ஆமை வேகத்திலே தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மையான விடயம். குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே காணிகள் ஒரு சில விடுவிக்கப்பட்டிருக்கின்றது, மறுப்பதற்கில்லை. வீதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது, மறு மறுப்பதற்கில்லை. ஆனால் விடுவிக்கப்பட்டதை விட பெருவாரியான காணிகள் இன்னும் இராணுவத்தினருடைய கைக்குள்ளே இருக்கின்றது என்பதுதான் கொஞ்சம் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. எனவே அவையும் விடுவிக்கப்படுகின்ற போது நிச்சயமாக இது உண்மையிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற விடயமாக இருக்கும். எனவே இப்போது தமிழர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்ற, புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்களுக்கும் எங்களுடைய நாட்டை கட்டியெழுப்ப நாங்கள் ஒன்று சேர்ந்து செயற்படுவோம் என்ற அடிப்படையில் அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது Pillayan விவகாரமும் சூடு பிடித்திருக்கிறது. எல்லோருக்கும் தெரியும், சொற்ப நாட்களாகவே Pillayan பேசுபொழுதுதான் காரணம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடயத்தை மையமாக கொண்டும் Pillayan கிழக்கிலே செய்த சில செயற்பாடுகளை மையமாக கொண்டும் பலதரப்பட்ட பேச்சு பேசுபொருள்கள் பிள்ளையானை பற்றியே அமைந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினமும் ஆனந்த விஜயபால ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக பிள்ளையானை கைது செய்ததன் நோக்கம் வேறு என்பது, அதாவது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் இரண்டாயிரத்தி ஆறிலே கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டது சார்ந்தான் Pillayan கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் அவரிடம் மூன்று மூன்று நாட்கள் வைத்து எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் விசாரித்ததற்கிணங்க கிட்டத்தட்ட ஐந்து கொலைகள் சார்ந்த ஆதாரங்கள் சிக்கியிருந்ததா.
எனவே அதன் பின்னர் அவரை தடுத்து வைத்து விசாரிக்கின்ற போது இப்போது இருபத்தி ஒரு கொலைகள் சார்ந்த ஆதாரம் பிள்ளையானிடம் சிக்கி இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பல ஆதாரத்தையும் Pillayan வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்பதை இந்த ஆனந்த விஜயபால தெரிவித்திருப்பதாக, ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருப்பதாக லங்கா சி நியூஸ் என்று சொல்லப்படுகின்ற சிங்கள ஊடகம் ஒன்று இதனை மேற்கோள் காட்டி செய்தியாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் பிமல் ரத்நாயக்கவும் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த பிள்ளையானை நினைத்து இப்போது பலர் அஞ்ச ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ஒருவரும் முன்னாள் பிரதமர் ஒருவரும் மிக அச்சத்தோடு இருக்கின்றார், இந்த Pillayan ஏதாவது ஒரு உண்மையை சொல்லிவிடுவாரோ என்று. காரணம், இந்த Pillayan சார்ந்து நடவடிக்கை, அதாவது பிள்ளையானின் பின்புலத்திலே இருந்தவர்கள் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த Gotabaya Rajapaksa, Mahinda Rajapaksa என்பதை மக்கள் சந்திப்பின் போது நேரடியாகவே சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த பிமல் ரத்நாயக்க. அது மாத்திரமல்லாமல் மிக விரைவிலே அவர்கள் யாராக இருந்தாலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக உடனடி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதிலே மிக முக்கியமான விடயம், ஏன் Pillayan உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்குள்ளே உள்ளே போனார், இது எப்போது வெடித்தது இந்த பூகம்பம் என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. காரணம் என்று பார்க்கின்ற போது சேனல் போவினுடைய இந்த சேனல் போவிலே வெளிவந்த ஒரு மிக முக்கியமான ஒரு ஆவணப்படம் அல்லது ஆவண காணொலி. இதிலே இந்த அசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற நபர், இவர் யார் என்று பார்க்கின்ற போது பிள்ளையானுடைய கட்சி, இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய செயலாளராக இருந்தவர். பிள்ளையானுக்கு கேக் வெட்டுகின்ற அளவிற்கு ஒரு புகைப்படம் பார்த்திருந்தோம், பிள்ளையானுக்கு கேக் வெட்டுகின்ற அளவிற்கு ஒரு மிகச்சிறந்த நண்பராக இருந்திருக்கிறார். பின்னர் சில காரணங்களினால் அவரை பிள்ளையானை விட்டு விலகி இப்போது வெளிநாடு ஒன்றிலே, குறிப்பாக சுவிஸ்லே வாழ்ந்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவர்தான் இப்போது இந்த அசாத் மௌலானா தான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக சில உண்மைகளை வெளிப்படுத்தி இருந்தார் இரண்டாயிரத்தி மூன்று கால பகுதி. அப்போது ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே இருந்தார். எனவே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலிலே இதுவரை காலமும் பிள்ளையானை பற்றி யாருமே சிந்திக்கவில்லை. பின்புலத்திலே ராஜபக்சக்கள் தரப்பு இருக்கலாம் என்று சொல்கின்ற போதுதான் அவர் குறிப்பிட்டிருந்தார், ராஜபக்சக்கள் தரப்பு தான், குறிப்பாக Gotabaya Rajapaksa தான் Pillayan சிறையிலே இருந்தது, பிள்ளையானை வைத்துக் கொண்டு Pillayan சிறையிலே இருந்தபடி தன்னுடைய உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு இந்த காய் நகர்த்தலை செய்தார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் என்பது அடிப்படைவாத கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு குழுவினால் செய்யப்பட்டது, சஹ்ரான் குழுவினால் செய்யப்பட்ட ஒன்று என்பது திட்டவட்டமாக தெரிந்த ஒரு உண்மைதான். இதனைத்தான் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கூட இந்த எஃப் பி ஐ, அமெரிக்காவுடைய எஃப் பி ஐ உறுதிப்படுத்தி இருந்தது. அது நூற்றுக்கு நூறு வீதம் உறுதி, எந்த மாற்றமுமே இல்லை. ஆனால் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடக்கப் போகின்றது என்பதை இந்தியாவுடைய உளவுத்துறையானது பல மாதங்களுக்கு முன்னரே அதனை தெரிவித்து விட்டார்கள். அப்போது ஆட்சியிலே நல்லாட்சி ஆட்சி இருந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். எனவே அப்படி இடம்பெற்றிருந்தாலும் அது அது சார்ந்த எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, எந்த விதமான புலனாய்வும் இலங்கை திரட்டவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அந்த விடயம், அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு திட்டமிட்ட சதியை தங்களுடைய லாபத்திற்கு பயன்படுத்தினார்கள் அல்லது தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தினார்கள் என்பதுதான் இப்போது அந்த ராஜபக்சக்கள் தரப்பின் மீது இருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. எனவே இப்போது சுரேஷ் சாலே பற்றிய தகவல்கள் வர ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக அசாத் மௌலானாவுடைய கருத்துப்படி இந்த அசாத் மௌலானாவுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது Pillayan, சுரேஷ் சாலே என்ற இருவர் மிக மிக முக்கியமானவர்களாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இவையெல்லாம் உண்மை என்ற அளவிற்கு தான் இந்த கோட்டாபய ராஜபக்சவும் ஆட்சிக்கு வந்தவுடன் இரண்டாயிரத்தி இருபது கால பகுதியில் வேலையை செய்திருந்தார். ஒரே நாளிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் எழுநூற்றி இருபது பேரை ஒரே நாளிலே இடமாற்றம் செய்திருந்தார். இதிலே மிகப்பெரிய விடயம் இதுதான். அதாவது ஏன் அந்த ஒரே நாளிலே எழுநூற்றி இருபது பேரையும் இடமாற்றம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி பலராலும் இப்போது வரையில் எழுப்பப்பட்டு வருகின்றது. அந்த கேள்வியைத்தான் இப்போது பிமல் ரத்நாயக்கவும் எழுப்பியிருக்கின்றார். எதற்காக Gotabaya Rajapaksa எழுநூற்றி இருபது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளை இடமாற்றம் செய்ய வேண்டும், தன் சார்ந்த உண்மைகள் வெளிவந்து விடுமோ என்றோ அல்லது சில விடயங்களை மறைப்பதற்கு அவர் முயற்சித்திருக்கின்றார்களோ அல்லது தான் சார்ந்தவர்களை அந்த எழுநூற்றி இருபது பேரையும் இடமாற்றம் செய்துவிட்டு அதற்குள்ளே கொண்டு வந்து போட்டு அவர் சார்ந்த சில உண்மைகளை நிரூபிப்பதற்கு இல்லை என்று மறுப்பதற்கு தான் முயற்சித்தார் என்ற அடிப்படையில் இப்போது பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இப்போது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பான விடயங்களும் தீவிரம் பெற்றுக் கொண்டிருக்கின்ற போதுதான் பிள்ளையானும் வாய் திறந்து விட்டார் என்ற அடிப்படையிலே இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். ஒருவேளை இவர் யாரையோ அச்சுறுத்துவதற்காக இந்த விடயத்தை சொல்லியிருக்கலாம், அல்லது Pillayan உண்மையிலேயே இது சார்ந்த சில விடயங்களை சொல்லியிருக்கலாம். ஆனால் Pillayan கைது செய்யப்படுவதற்கு முன்னர் பிள்ளையானிடம் பல ஊடக சந்திப்புகள், குறிப்பாக அசாத் மௌலானா இந்த சேனல் போ தொலைக்காட்சியிலே வெளிவந்த அந்த ஆவணம் சார்ந்து கேட்கின்ற போது அவர் நக்கல் நையாண்டியாக சொல்வார், தேவையில்லாத வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், சிறையிலே இருந்து நான் எப்படி அதை செய்ய முடியும் என்ற ஒரு ஆதாரத்தை சுட்டிக்காட்டுவார். எனவே இப்போது அவர் ஒரு சில உண்மைகளை சொன்னாரா என்ற ஒரு கேள்வி பலராலும் எழுப்பப்படுகின்றது. ஒருவேளை இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சில தரப்பை அச்சுறுத்துவதற்காக சொல்கின்றாரா அல்லது உண்மையிலேயே பிள்ளையானதை சொல்லித்தான் இவர் வெளிவிடுகின்றாரா என்ற என்ற ஒரு கேள்வி பல நாட்களாகவே இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இப்போது ஜனாதிபதியினால் ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையானது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு கையளிக்கப்பட்டிருக்கின்றது, இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான அறிக்கை. எனவே இது சார்ந்து இதிலே இருக்கின்றவர்கள் சார்ந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மூன்று குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது அவர்கள் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டிருப்பதாகவும் யாராக இருந்தாலும் அவர்கள் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் நிச்சயம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு சிஐடியினரும் களமிறங்கி இருக்கின்றார்கள். எனவே இப்போது இந்த பரபரப்பு தான் தொற்றிக் கொண்டிருக்கிறது. அதாவது இருபத்தி ஓராம் திகதி உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது இடம்பெற்றது. ஆறு வருடங்கள் நிறைவடைந்து ஏழாவது வருடத்திற்குள்ளே காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். எனவே இன்று வரையிலே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை மேற்கொண்டது யார் என்று தெரியும், ஆனால் அதை பயன்படுத்தினார்கள் என்று சொல்கின்ற தரப்பு யார் என்று தெரியாமலே இருக்கின்றது. எனவே அது வெளிவரும் என்பதை குறிப்பாக பிமல் ரத்நாயக்க, நளிந்த ஜெயதிச போன்றவர்கள் பல நாட்களாகவே பாராளுமன்றத்திற்குள்ளும் சரி மக்கள் சந்திப்பின் போதும் சரி குறிப்பிட்டு வருகின்றார்கள். அதோடு அனுரகுமார திசாநாயக்கவும் குறிப்பிட்டிருக்கின்றார், இன்னும் ஒரு வாரங்களுக்குள்ளே அல்லது இரண்டு வாரங்களுக்குள்ளே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான அந்த மிக முக்கியமான சூத்திரதாரிகள் அல்லது அவர்களுக்கு உதவியவர்களை நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த பயம்தான் இப்போது ராஜபக்சக்களுக்கு தொற்றிக் கொண்டிருக்கின்றது. Pillayan எதையும் சொல்லிவிடுவாரோ என்ற அடிப்படையிலே என்று இப்போது பிமல் ரத்நாயக்க மக்கள் சந்திப்பின் போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருப்பதாக இந்த லங்கா சி நியூஸ் ஆனது இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே எனவே இதுதான் மிக முக்கியமான செய்திகளாக மாறி இருக்கின்றது. குறிப்பாக Pillayan தரப்பு கைதும் அவர் சார்ந்து பல உண்மைகள் வெளிவந்திருக்கின்றது என்றும், அதோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலிலே யார் அந்த குறிப்பிட்ட நபர்கள் என்ற ஒரு மக்கள் எதிர்பார்ப்பும் தான் தீவிரம் அடைந்து வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இது சார்ந்து எப்படியான விடயங்கள் வெளிவரப் போகின்றது என்று. அதிகம் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.